கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் போர்க்கொடியே குற்றமொன்றில்லாத கோவலர்தம் போர்க்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதராய் புற்றரவல் குல் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டினி சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய் எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.